இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். Automobile company and manufacturing sector தான். டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உங்களுடன் கூட வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனி தான். ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டோட டைப்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்டு செகண்ட் ஷிஃப்ட் தான், நைட் ஷிஃப்ட் கிடையாது. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Qualification ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கணும். டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா body shop quality, assembly, paint shop. Role பொறுத்த வரைக்கும் ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. 3 இயர்ஸ் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. 18,500 ரூபா வரைக்கும் இருக்கும். ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் கொடுத்துருவாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற 20க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு நிறுவனத்தோட வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். Qualification ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 2018 பேஜிலேருந்து 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 16,321 ரூபாலேருந்து 17,000க்குள்ளே இருக்கும். ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 130 ரூபா வரைக்கும் கிடைக்கும். 1 இயர் கம்ப்ளீட் பண்ண பிறகு 600 ரூபா வரைக்கும் இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு 3 இயர் நீங்கள் ட்ரெயினர் ரோல் ஒர்க் பண்ணுவீங்க. பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆஃப்டர் ஆன் ரோலாக எடுத்துக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.